தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கல்வியில் சிறக்க செய்யும் சிவாலயங்கள் எதுன்னு கேட்டிருக்கா அப்படிங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே நம்ம கல்வியில் சிறந்து விளங்குற ஏற்படுத்தி கொடுக்குங்க. புதன்கிழமை நாட்களில் திருச்சியிலிருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் உத்தமர் கோயிலுங்க. ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயிலுங்க. பிரம்மா விஷ்ணு சிவனுக்கு அந்த மூன்று பேருக்குமே அந்த கோயிலில் ஒரு இடம் இருக்குங்க. அப்போ அந்த மூன்று பேர் தெய்வங்களும் அந்த ஒரே கோயில் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உத்தமர் கோயிலுங்க. இந்த மேம்பாலம் டோல்கேட் வருங்க, அது கீழே வந்து உத்தமர் கோயில் இருக்குதுங்க. இங்கே போயிட்டு வழிபாடு புதன்கிழமை நாட்களில் இந்த தாமரைப்பூ அர்ச்சனை தட்டு ஒன்று வாங்கிக்கோணுங்க. இங்கே சரஸ்வதி வீணை இல்லாமல் புத்தகம் வச்சுருப்பா அப்படிங்க. அந்த அம்மாவை வழிபாடு வச்சு போட்டு வாங்க. வச்சு வச்சு போட்டு வர வாழ்க்கை நல்லா இருக்குங்க. திருவெண்காடு, திருவையாறு, திருவிடைமருதூர், திருச்சாங்கோடு, சிறுவாஞ்சியம், மயிலாடுதுறை ஆகிய ஸ்தலங்களும் யோக பலங்களை பெற்ற ஒரு நாளில், அதாவது புதன்கிழமை நாளில் போயிட்டு வர்றது கல்வி சிறக்குங்க. அங்குள்ள இறைவனை பூஜித்து வழிபட்டு வந்தால் புண்ணியம் நமக்கு கிட்டும், எண்ணிய காரியமும் நமக்கு எளிதாக முடிகிற ஒரு வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. திருவிடைமருதூர் செல்லும்போது ஒன்று வரும் வழியில் ஒன்றாக அமைந்துள்ள படிப்பின் பலமுறை முயற்சி செய்தும் தேர்ச்சி பெறாதவர்கள் திருவெண்காடு சென்று புதன் பகவானை வழிபாடு செய்ய கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ன்றதும் கொடுக்குங்க. வராகிக்கு ஏலக்காய் மாலை போட்டு வரோம், கல்வியும் வந்து முன்னேற்றம் கொடுக்கும். அதுவும் புதன்கிழமையில் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.